உண்டு மனமுடைந்து போகாதே, சிறை மனதை வென்று வாடா நம்பிக்கை.
pongutamil பிரகடனத்தினுடைய இருபத்தி நான்காவது எழுச்சி நாள் நினைவேந்தலிலே இன்றைய தினம் ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களுடைய காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று உலகறிய செய்த இந்த pongutamil பிரகடன நாள் இன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளை எட்டியிருக்கிறது. இன்றும் இந்த pongutamil பிரகடனம் நிறைவேற்றி அதிலே தமிழ் மக்களாலே முன்மொழியப்பட்ட எந்த கோரிக்கைகளும் இன்றை வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் தமிழ் மக்கள் ஏதிலிகளாகவும் அடிமைகளாகவும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுதும் தற்பொழுது கூட இந்த pongutamil பிரகடன நாளும் அதுபோல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள், அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஏன் தற்பொழுது இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த pongutamil இடம்பெற்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு வயதை பூர்த்தி செய்தவர்களாகவும் அல்லது அதற்கு பிற்பட்ட காலங்களிலே பிறந்தவர்களாகவும் தான் இருக்கிறோம். உண்மையில் இந்த பொங்கு தமிழினுடைய தாற்பயமும் அது ஏன் இந்த மண்ணிலே நடந்தேறியது என்பதும் எமது தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்ப சேர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக தற்பொழுது இருக்கிறது. இந்த pongutamil பிரகடனம், திம்பு கோட்பாடு என்பவற்றை தற்பொழுது நீர்த்து போகச் செய்வதற்கு ஸ்ரீலங்காவினுடைய அரசும் பன்னாட்டு சமூகங்களும் தொடர்ந்தும் முனைப்போடு செயலாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றன. அது தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான உணர்வை இல்லாதொழிப்பதிலும் தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணிலிருந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதிலும் அது குறிக்கோளோடு இருக்கிறது. குறிப்பாக மாறி மாறி வந்த ஸ்ரீலங்காவினுடைய ஒவ்வொரு ஆட்சிகளும் அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் ஆக்கிரமிப்புகளையும் இந்த மண்ணிலே நிகழ்த்துவதன் ஊடாக தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யலாம் என்று எண்ணியிருந்த போதும் அது அவர்களுடைய அந்த செயல் எதிர்மறையாக வேணும் இந்த மக்களை அணி திரட்டி கொண்டுதான் இருந்திருக்கிறது என்பது புலனாய்வு பிரிவுகளுடைய கண்களுக்கு எட்டாமல் இல்லை. ஆனால் அவர்கள் இந்த தமிழ் தேசிய நீக்கத்தை அவ்வாறு செய்வது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, மக்களை அணி திரட்டுகிறது, ஒன்று திரட்டுகிறது என்பதை. அதற்காக தற்பொழுது நாங்களும் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்ற பெயரிலே தமிழ் தேசிய போலிகளை தமிழ் மக்களுடைய தலைவர்களாக அடையாளம் காட்டி தமிழ் தேசிய கட்சிகளிலே உறுப்பினர்களாக்கி எமது மத்தியிலே உலவ விட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரியாமல் இல்லை.
அந்த அவர்களுடைய ஊடாகத்தான் இந்த மண்ணிலே சில சதிக்கோட்பாடுகள் நிகழ்ந்து வருகின்றன. அதிலும் குறிப்பாக ஒற்றையாட்சி, ஸ்ரீலங்காவினுடைய அரசியலமைப்பின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டு தமிழ் மக்களினுடைய இந்த தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்பவை தொடர்பான அந்த வேட்கையை சுருக்குவதற்கு அவை முனைப்போடு இருக்கின்றன. இந்த pongutamil நினைவேந்தல் நாளிலே இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம், தமிழ் தேசியம், தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆள்வதற்கான சுயநிர்ணய உரிமை தமக்கு இருக்கிறது என்று முறை சார்ந்த இந்த நாளிலே ஒன்றை பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் என்பவை ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்படாத பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனால் தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதிக்கோட்பாட்டை அரங்கேறுகிறது. அதாவது சொல்லப்போனால் கருவாட்டுக்கு வெளியேற்றுவதைப் போல எதற்கும் பயனற்ற அதிகார பகிர்வோடு தொடர்பற்ற பதிமூன்றாவது திருத்தத்திலே ஏதாவதாவது இருக்கிறது என்று தமிழ் மக்களுடைய மனதிலே விதைப்பதற்காக நீக்குகிறோம் என்கின்ற உரையாடலை இந்த மண்ணிலே திட்டமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல உருவாக்கப்படலாம் என்கின்ற என்று எதிர்வு கூற கூறப்படுகின்ற ஸ்ரீலங்காவினுடைய மூன்றாவது குடியரசு அரசியல் ஜாப்பில் ஏக்கிய ராச்சிய என்னும் பெயரிலே ஏற்கனவே நல்லாட்சிக்கால அரசு வரைந்த அந்த ஜாப்பினுடைய தொடர்ச்சியை மீளவும் வரைந்து தமிழ் மக்களுடைய தலையிலே மீளவும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டே இந்த ஜாப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்பதிலே ஸ்ரீலங்காவினுடைய அரசு மிகவும் முனைப்போடு இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கியும் ஒன்றை முன்வைக்கிறோம். பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு உட்பட்ட ஏக்கிய ராச்சியவோடு தொடர்புபட்ட எந்த அரசியல் அமைப்பு முயற்சிகளுக்கும் உடன்படாது அவற்றை எதிர்ப்பதிலும், குறிப்பாக தமிழ் மக்கள் பேரவையினாலே முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டம்தான் தற்போது வரையில் தமிழ் மக்கள் சார்ந்து மிக பொருத்தமானதும் சரியானதுமான தீர்வு திட்டமாக எங்கள் முன்னால் இருக்கிறது. அதனை அரசினுடைய பேச்சுவார்த்தை மேடைகளில் இருந்து அனைத்து தளங்களிலுமே முன்வைப்பதற்கு இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகிறோம். குறிப்பாக தமிழ் கட்சிகள் தங்களிடையே இருக்கக்கூடிய பிளவுகளினால், தங்களுடைய இருப்பு சார்ந்த பிளவுகளினால் இந்த தீர்வு திட்டங்கள் தொடர்பான முயற்சிகளை பிசுபிசுத்து போகச் செய்வதை தவிர்த்துவிட்டு அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று திரண்டு ஒரு பரந்துபட்ட ஐக்கிய முன்னணி ஒன்றை கட்டியெழுப்பி தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பிலே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அதே போல இமயமலை பிரகடனம் என்னும் சதிக்கோட்பாடு இந்த மண்ணிலே மக்கள் மயப்படுத்துவதாக பரவலாக பேசப்படுகிறது.
தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த மக்களோடும், தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த குடிமக்கள் சமூகத்தோடும் அரசியல் கட்சிகளோடும் எவ்விதத்திலும் தொடர்பற்ற ஒரு தரப்பினரால் ஸ்ரீலங்கா அரசினுடைய அனுசரணையோடு நேபாளத்தில் வைத்து உருவாக்கப்பட்ட அந்த இமயமலை பிரகடனம் என்பது தமிழ் மக்களினுடைய அனைத்து போராட்டங்களையும் நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு பிரகடனமாக காணப்படுகிறது. அது தொடர்பிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அவற்றை முழுமையாக ஆணித்தனமாக கோட்பாட்டு ரீதியாக எதிர்ப்பதில் தங்களுடைய சித்தத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் சிவில் அமைப்புகளை நோக்கி நாங்கள் இந்த pongutamil நினைவேந்தல் நாளிலே முன்வைக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், தற்பொழுது சிவில் சமூகங்கள் ஒரு செயற்பாட்டு கட்டமைப்பு அற்ற அரசியல் கட்சிகளினுடைய நிகழ்ச்சி நிரல்களை தேர்தல் காலங்களிலே நிறைவேற்றக்கூடிய அமைப்புகளாகத்தான் செயற்பட்டு வருகின்றன. அவர்கள் கிட்டத்தட்ட பேரம் பேசுவதற்கு ஒப்பாக அல்லது கட்சிகளுடைய அணிகளை பிளவுகளை இணைப்பதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கிறதாகத்தான் தற்பொழுது உணர்கிறோம். ஆனால் சிவில் சமூகங்களும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் மக்களிடம் செல்ல தவறியதனுடைய விளைவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசியத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் தேசியம் என்பது தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதனை மக்களை அணிதிரட்டி மக்கள் மயப்படுத்தாமையினுடைய விளைவுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய பெறுபேறுகள். ஆனால் இந்த ஆசனங்களுடைய எண்ணிக்கை என்பது அந்த கட்சிகளினுடைய தோல்வியே அன்றி தமிழ் தேசியத்தினுடைய தோல்வி கிடையாது என்பதை இந்த pongutamil பிரகடன நாளிலே முரசறைந்து கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கட்சிகள் தேர்தல் அரசியலுக்கு அப்பால் தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே வேரூன்றி நிற்பதற்கான மக்கள் செயல் திட்டத்தை வகுப்பதற்கும் அதனை மக்கள் மயப்படுத்துவதற்கும் உரிய ஒரு செயல் திட்டத்தை வகுத்து செயலாற்ற வேண்டும் என்றும், அதோடு அவர்களோடு குடிமக்கள் சமூகத்தினரும் தமது ஆக்கபூர்வமான பங்களிப்பினை அரசியல் கட்சிகளுக்கு வழங்கவும் இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். ஒரு அமைப்பு என்பது மக்களை அணிதிரட்டுவதாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு நமது மண்ணிலே கட்சிகள் என்பது மக்களை தொடர்ந்து பிளவுபடுத்தக்கூடிய வகையில் தான் கட்சிகளுடைய உருவாக்கம் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கட்சிகள் தமக்குள் அமைப்பாக திரளாமல் சரியான கோட்பாட்டு புரிதலுடன் தாங்கள் வெளித்தெரியாமல் இந்த மக்களை அரசியல் படுத்த முடியாது, இந்த மக்களை அணிதிரட்டவும் முடியாது.
இவ்வாறான ஒரு சூழலில்தான் சிவில் சமூக அமைப்புகள் மக்களை அணிதிரட்டினால் கட்சிகளை அணிதிரட்ட முடியும் என்று நம்பின. ஆனால் அதுவும் சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் தற்பொழுது கள நிலவரத்திலே இருக்கிறது. இந்த pongutamil நாளிலே தமிழர்களுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த தாயகத்திலே நிலவிய தமிழர்களின் கருநிலை அரசில் இருந்த சமூக முற்போக்கு பரிமாணங்களை தற்பொழுது தமிழ் தேசிய அரசியல் பேச தவறுகின்றமையையும் இந்த இடத்திலே அனைவருடைய கவனத்துக்கும் கொண்டு வருகிறோம். பெண்ணிய விடுதலை, சமூக விடுதலை என்பவை தொடர்பிலே தமிழ் தேசியம் தனது நிலைப்பாட்டை சொல்ல தவறுகிறதோ என்கின்ற ஒரு எண்ணம் எங்கள் மனதிலே இருக்கிறது. ஒரு பெண்ணிய விடுதலை இல்லாமல், ஒரு வர்க்க விடுதலை இல்லாமல், சமூக விடுதலை இல்லாமல் தமிழ் மக்களுடைய தாயகத்தினுடைய அரசியல் விடுதலை என்பது ஒருபோதும் சாத்தியப்படாது. ஆனால் தமிழ் கட்சிகள் அவை தொடர்பில் தங்களுடைய எந்த உரையாடலையும் மேற்கொள்வதாக தெரியவில்லை என்பதையும் இந்த நேரத்திலே கூறுவதோடு, தமிழ் மக்களை நோக்கி நாங்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால், நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய அரசியல் என்பது அடையாளத்துக்குரிய அரசியல் அன்று, இது இறைமைக்குரிய அரசியல். நாங்கள் இந்த நாட்டிலே தனித்த அடையாளத்துடன் கூடிய தாயகத்தை கொண்ட தனித்த இறைமைக்குரிய மக்கள், தேசிய இனம். இந்த pongutamil இந்த பிரக பிரகடன நாளிலே தமிழ் தேசியம் என்பது உள்ளக முரண்பாடுகளை களைந்து சாதி, வர்க்கம், அதே போல பெண்ணிய விடுதலை உள்ளிட்டவைகளை எய்து கொள்ளாமல் தாயகத்தினுடைய அரசியல் விடுதலை என்பது ஒருபோதும் சாத்தியம் இல்லை என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறோம். அனைவருக்கும் பல்கலைக்கழக சமூகமாக இந்த நேரத்திலே நன்றி கூறி கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.